வணக்கம், நான் Dr.Mythili. இன்றைக்கி நிகழ்ச்சியில் ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபேஸ் பேக் நாட்டு சர்க்கரையை வைத்து எப்படி வீட்டில் சொந்தமாக நீங்களே சிம்பிளாக தயார் பண்ணலான்றதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ வெள்ளை சர்க்கரை சாப்பிட்டா புற்றுநோய், மாரடைப்பு, ரொம்ப குறிப்பாக கல்லீரல் வீக்கம், உடல் பருமன் இதெல்லாம் ஏற்படுது அப்படின்ற அந்த ஒரு அவேர்னஸ் நிறைய பேருக்கு வந்துடுச்சு இல்லையா? இதனால் பார்த்தா நிறைய பேர் வெள்ளை சர்க்கரைக்கு மாற்றாக வீட்டில் டீ காஃபிக்கு கூட நாட்டு சர்க்கரை பயன்படுத்துகிறத ஒரு பழக்கமாக கொண்டு வந்துட்டாங்க. இதனால் நாட்டு சர்க்கரை அப்படின்றது நிறைய பேர் வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு உணவாகவே இருக்குது. இப்போது இந்த நாட்டு சர்க்கரையை வைத்து எப்படி ஃபேஸ் பேக் தயார் பண்ணலான்றதை பற்றி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஃபேஸ் பேக் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஏன் நான் இப்போ மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாட்டு சர்க்கரையில் கிளைகோலிக் ஆசிட் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் இயற்கையாகவே அமைந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப குறிப்பாக முகப்பரு, கரும்புள்ளி இது ரெண்டுமே ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். ஒருவேளை கரும்புள்ளி இருக்குது, டார்க் ஸ்பாட் ரொம்ப அதிகமாக இருக்குது, இல்லை முகப்பரு ரொம்பவே அதிகமாக இருக்குது, டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு முகப்பரு அதிகமாக இருக்குது அப்படின்னா இதை சீக்கிரமே மறைய செய்யக்கூடிய தன்மை பார்த்தா இந்த கிளைகோலிக் ஆசிட் அப்படின்ற அந்த ஒரு வேதிப்பொருளில் ரொம்பவே அதிகமாகவே இருக்குது. இதோட மட்டும் கிடையாது, நாட்டு சர்க்கரை ஃபேஸ் பேக்கை நம்ம பயன்படுத்திட்டே வரும்போது ரொம்ப குறிப்பாக முகப்பொலிவை நல்லா அதிகப்படுத்தும். ஸ்கின்னே பார்த்திங்கன்னா நல்ல பிரகாசமாக பளபளப்பாக தென்படும். ஸ்கின் பிரைட்டனிங்க்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னும் போது ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த நாட்டு சர்க்கரை ஃபேஸ் பேக் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னாலே ஸ்கின் நல்லா பிரைட்டனிங் ஆகிறது இயற்கையாகவே உங்களுக்கு நல்லாவே தெரியும். தொடர்ச்சியாக இதை பயன்படுத்திட்டே வரவங்களுக்கு சருமம் எப்போவுமே நல்லா க்ளோ ஆகிறதுக்கு, நல்ல பிரகாசமாக பளபளப்பாக தென்படுறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோட மட்டும் கிடையாது, ரொம்ப குறிப்பாக பார்த்தா ஆன்டி ஏஜிங்காக செயல்படும். அதாவது நம்ம சருமத்தில் சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி இளமை தோற்றத்தை நீடிக்க செய்யும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா சிரிக்கும் போது இந்த கண்ணுக்கு சைடில் ஒரு ஃபைன் லைன்ஸ் தெரியும், நெத்திக்கு மேலெல்லாம் ஃபைன் லைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கோடு தெரியும் இல்லையா? இந்த ஃபைன் லைன்ஸ் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தும். விரிங்கிள்ஸ் சரும சுருக்கங்களும் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தும். இதனால் பார்த்தா ஸ்கின்ல வந்து கொலாஜன் உற்பத்தியும் தூண்டும், சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதையும் தாமதப்படுத்தும். ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டியை தக்க வைக்கக்கூடிய தன்மையும் பார்த்தா நாட்டு சர்க்கரையில் அதிகமாகவே இருக்குது. இப்போ இந்த நாட்டு சர்க்கரை ஃபேஸ் பேக் நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிளாஸ் அளவு பசும்பால் எடுத்துக்கோங்க. இதை ஒரு கடாயிலையோ இல்லை ஏதோ ஒரு பாத்திரத்தில் நல்லா சூடுபடுத்தணும். சூடாகும் போதே இதில் என்ன செய்யணும், ரெண்டு டீஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். கிளறும் போது ஃபேஸ் பேக் அளவு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா கிளறணும். அடுப்பு ஸ்லோவாக வைத்துக்கோங்க. ஃபேஸ் பேக் அளவு கன்சிஸ்டன்சி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடாற விட்டுருங்க. சூடு நல்லா ஆறினதுக்கப்புறம் இதை எடுத்து கழுத்தில் ஃபேஸில் நல்லா ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கா கால் மணி நேரம், அதாவது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் தான் மேக்ஸிமம் அப்படியே விட்டுருங்க. பேக் நல்லா ட்ரை ஆனதும் இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நார்மல் தண்ணி, நார்மல் ரூம் டெம்பரேச்சர் வாட்டரே சரி, ஹாட் வாட்டர்லாம் கிடையாது, சாதா தண்ணியில் உங்கள் முகத்தை கழுத்தை நல்லா கழுவிடலாம். இப்படி தொடர்ச்சியாக ஒரு பத்து நாட்களுக்கு ஒரு தடவை செய்துட்டே வந்தீங்க அப்படின்னா சருமம் நல்லா ஜொலிக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸ்கின் நல்லா பிரைட்டனிங்க்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கும். ஒரு வேளை முகப்பரு அதிகமாக இருக்குது, கரும்புள்ளி அதிகமாக இருக்குது அப்படின்னா தொடர்ச்சியாக ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் இந்த நாட்டு சக்கரை ஃபேஸ் பேக் பயன்படுத்திட்டே வந்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே படிப்படியாக அந்த முகப்பரு கரும்புள்ளி மறையிறது உங்களுக்கு நாளடைவில் நல்லாவே தெரியும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த நாட்டு சர்க்கரையை பாலோடு சேர்த்து கொதிக்க வைத்து சூடாறினதும் ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணணும்னு சொன்னது ஒரு மெத்தடு. அடுத்து இன்னொரு மெத்தட் என்னென்னா, ரெண்டு டீஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு கஸ்தூரி மஞ்சள், இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சமாக தக்காளியோட சாறு, தக்காளி சாறு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதில் ஃபேஸ் பேக் அளவு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை முகத்தில் கழுத்துலலாம் பேக் மாதிரி அப்ளை பண்ணிடலாம். இது ரெண்டாவது மெத்தட். மூணாவது ரொம்ப சிம்பிளாக நாட்டு சர்க்கரை ரெண்டு டீஸ்பூன் எடுக்கிறீங்க அப்படின்னா கூடவே கொஞ்சமாக தயிர், கெட்டியாக இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய தயிர், புளிச்ச தயிர் கிடையாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய தயிர் ஒரு டீஸ்பூன் அளவு இதில் சேர்த்து நல்லா குழைத்து ஃபேஸ் பேக் கன்சிஸ்டன்சி வந்ததும் இதை முகத்தில் கழுத்தில் அப்படியே அப்ளை பண்ணலாம். அடுத்து இன்னொரு மெத்தட் என்னென்னா, நாட்டு சர்க்கரை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கூடவே கொஞ்சமாக ரோஸ் வாட்டர், அதாவது தயிரோடு சேர்த்து இல்லை, தயிருக்கு பதிலாக அடுத்து இன்னொரு மெத்தட் ரோஸ் வாட்டரோடு சேர்த்து நல்லா குழைத்து முகத்தில் கழுத்தில் ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணிடலாம். இப்படி நாட்டு சர்க்கரையை தொடர்ச்சியாக நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வர்றதால பார்த்தா ரொம்ப குறிப்பாக நான் சொன்ன மாதிரி முகப்பரு, கரும்புள்ளி எல்லாமே மறையிறதோட மட்டும் கிடையாது, முகப்பொலிவு நாளடைவில் படிப்படியாக அதிகமாகிறது நாளடைவில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது எந்த வயசுலேருந்து யூஸ் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக குழந்தைகளுக்கு கூட ஒரு நாலு ஐந்து வயதுலேருந்தே நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரும சுருக்கங்கள் ஃப்யூச்சரில் சீக்கிரமே வர்றதா தாமதப்படுத்தி நம்ம ஸ்கின் எப்போவுமே யங்காக ரொம்ப சாஃப்டாக சப்புலாக தென்படுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். Thank you.